ராகாப் இந்த பேரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? யோசுவா 2வது அதிகாரம் மற்றும் 6வது அதிகாரத்தில் இந்த ஸ்திரீயை பற்றி நம்ம வசனங்கள் வாசிக்கலாம். வேசி அப்படின்னு தான் இந்த ஸ்திரீயை நமக்கு பைபிள் அறிமுகப்படுத்துது. அப்படி அறிமுகப்படுத்தப்பட்டாலும் இந்த ஸ்திரீயுடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள் ஏராளம். அது என்னன்னு ஷார்ட்டாக பார்ப்போம். எரிகோ பட்டணத்தில் பாகால தெய்வமாக வணங்கிட்டு இருந்த ஒரு கூட்டம் ஜனங்களுக்கு மத்தியில் ஒரு குடும்பத்தில் பிறந்தவங்க தான் ராகாப். இந்த ராகாபை வேசின்னும் பைபிள் சொல்லுது. எரிகோ பட்டணத்தை தேவன் அழிக்கிறதுக்கு முன்னாடி யோசுவா ஒரு 2 வேவுக்காரர்களை எரிகோ பட்டணத்துக்கு வேவு பார்க்கறதுக்காக அனுப்புறாரு. அன்னைக்கு இந்த வேவுக்காரங்களை ராகாப் தான் தன்னுடைய வீட்டில் தங்க வச்சாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட எரிகோ ராஜா நிஜமாவே வேவுக்காரங்க வந்திருக்காங்களான்னு ராகாபுடைய வீட்டுக்கு போய் பார்க்கறதுக்காக 2 ஆட்களை அனுப்புறாங்க. அந்த 2 ஆட்களும் ராகாப் வீட்டுக்கு போய் அவங்க கிட்ட விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே ராகாப், 2 மனுஷங்க வந்தாங்க, ஆனால் எனக்கு யாருன்னு தெரியாது, அவங்க போயிட்டாங்கன்னு பொய் சொல்லிட்டு அந்த 2 மனுஷங்களையும் தன்னுடைய வீட்டுக்கு மேலே மறைச்சு வைக்கிறாங்க. தேடி வந்தவங்க 2 பேரும் போனதுக்கு அப்புறமா வேவுக்காரங்க கிட்ட இந்த ராகாப் பேசின விஷயங்கள் ஆச்சரியமானவைகள். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சர்வ வல்லமையுள்ள தேவன் தான் கர்த்தராக இருக்கிறார்னும் அவர் தான் உயர வானத்துக்கும் கீழே பூமியிலும் தேவனானவர்னும் சாட்சி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எரிகோவை அழிக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய தகப்பனையும் என் சகோதரர்களையும் என் குடும்பத்தையும் தயவு கூர்ந்து நீங்கள் ஜீவனோட ரட்சிக்கணும்னு அவங்க கிட்ட கேட்டுக்கொள்கிறாங்க. இது வரைக்குமான சம்பவம் யோசுவா 2வது அதிகாரத்தில் வாசிக்கலாம். இதுக்கப்புறமா தேவன் எரிகோ பட்டணத்தை இஸ்ரவேல் மக்களை கொண்டு அழிக்கிற நேரம் வந்தப்போ யோசுவா 6வது அதிகாரம் 23வது வசனத்தில் யோசுவா இந்த ராகாபை மறவாமல் அவளை குடும்பத்தோட அங்கிருந்து வெளியே கொண்டு வந்து காப்பாற்றுறாங்க. இதே ஸ்திரியை பற்றி புதிய ஏற்பாட்டிலையும் நம்ம வாசிக்க முடியும். எபிரேயர் 11வது அதிகாரம் 31வது வசனத்தில் நம்ம விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுக்காரரை சமாதானத்தோடு ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களோட கூட சேதமாகாதிருந்தாள் அப்படின்னு வாசிக்கிறோம். இதோட முடிஞ்சிடல. ராகாபை பற்றி ஒரு முக்கியமான இடத்துல இன்னும் நம்ம வாசிக்க முடியும். மத்தேயு 1வது அதிகாரம் 5வது வசனம். இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி இருந்த தலைமுறைகளில் ராகாபுடைய பெயர் பதிக்கப்பட்டிருக்கு. 5வது வசனத்தில் சல்மோன் போவாஸை ராகாபினிடத்தில் பெற்றான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எவ்வளோ அற்புதமான ஆசீர்வதிக்கப்பட்ட ஸ்திரீ இல்லையா இந்த ராகாப். வேசின்னு சொல்லப்பட்டாங்க. ஒரு அந்நிய தெய்வத்தை வணங்குற குடும்பத்தில் பிறந்தவங்க. ஆனால் சர்வ வல்லமையுள்ள தேவனை அவர் தான் உண்மையான தேவன்னு ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசித்ததுனால தேவன் அவங்களுக்கு செஞ்ச அற்புதம் எவ்வளோ பெருசு இல்லையா? அழிவுக்காக இருந்த எரிகோ பட்டணத்திலிருந்து காப்பாற்றப்பட்டாங்க. கடைசியில் இயேசு கிறிஸ்துவுமே இவங்களுடைய தலைமுறையில் பிறந்தும் வராரு. விசுவாசத்தினால நம்ம வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக அற்புதங்கள் நடக்கும்.